பெரியாரின் வழியை பின்பற்றுவதாக, சமூக நீதியை காப்பதாக, திராவிட மாடல் ஆட்சி நடத்துவதாக சொல்லக்கூடிய திமுகவினுடைய ஆட்சியில் melpthi throwpathiamman ஆலயத்தில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? விரிவாக பேசுவோம். நான் உங்கள் sudalai, இது உங்கள் peruneruppu பரவட்டும். திமுகவினுடைய ஆட்சியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேல்பாதியில் இருக்கக்கூடிய throwpathiamman ஆலயத்துல ஒரு தீமிதி திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுல மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு தரப்பினர் வந்து கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தரப்புக்கு இடையில திருவிழாவில ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. உடனடியாக என்ன பண்றது அப்படின்னா, அந்த பிரச்சனையை தணிப்பதற்காக அரசு வந்து throwpathiamman ஆலயத்துக்கு வந்து பூட்டி சீல் வைக்குது. அதற்கு அடுத்தபடியாக இந்த பிரச்சனை வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில இருபதாம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. இது போல இது போல கோவிலுக்குள் அனைத்து தரப்பினரும் வரலாம், அதுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அப்படி வருகின்ற பக்தர்களை வந்து எவரும் தடுக்க கூடாது, அதை அரசு செயல்படுத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்ற உத்தரவு வருது. எப்போ அப்படின்னா பிப்ரவரி இருபதுல. இப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட தேதி வந்து ஏப்ரல் இருபதுக்கு நெருக்கமாக நாம் வந்துட்டோம். ஆனா இப்போது வரை வந்து பாத்தீங்கன்னா அதற்கான உறுதியான ஒரு தீர்வு கிடைச்சுதான்னு கேட்டா இல்ல. நேற்று முன்தினம் அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துகின்ற விதமாக திமுக அரசு வந்து ஏகப்பட்ட காவலர்களை குவித்து கோயில் நடையை வந்து எவ்வளவு நேரம் திறந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம், காலையில ஆறு டு ஏழு ஒரு ஒரு மணி நேரம் கோயில் திறந்து இது போல இது போல உயர்நீதிமன்றமே உத்தரவிட்டுருச்சு, யாரெல்லாம் வந்து சாமி கும்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. எத்தனை பேர் போய் சாமி கும்பிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டே பேர் தான். அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அவர்கள் ரெண்டே பேர் தான் போய் சாமி கும்பிட்டாங்க. உடனே கோயில் வந்து பூட்டப்பட்டது. மறுநாள் நேற்றைய தினம் வந்து கோவில் திறந்தப்ப எத்தனை பேர் வந்து சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா யாருமே வந்து சாமி கும்பிடல. இது இது போக இன்னொரு செய்தி என்னன்னா, அந்த இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து பெருந்திரளாக வந்து கோஷமிட்டு முழக்கமிட்டு இது போல வந்து கோயிலுக்குள்ள அவங்க எப்படி நுழையலாம், அதை வந்து எப்படி காவல்துறை வேடிக்கை பார்க்குது, எங்களுக்கான உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து முழக்கமிடுறாங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, எந்த நோக்கத்திற்காக உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டதோ, அதாவது கோவில் என்பது பொதுவானது, அங்க எவர் வேண்டுமானாலும் வந்து செல்லலாம், அப்படி வந்து செல்கின்ற ஒருவரை தடுக்கின்ற உரிமை எவருக்கும் கிடையாது. எனவே அரசு உடனடியாக தலையிட்டு அதை உறுதி செய்ய வேண்டும், கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது உயர்நீதிமன்றம். உண்மையில் உயர்நீதிமன்றத்துக்கு வாழ்த்துக்கள். காரணம் என்னன்னா, உயர்நீதிமன்றம் என்ன செய்ய முடியுமோ என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்திருக்கிறது. ஆனால் அந்த உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தா அரசுக்கு தான் இருக்குது. எந்த அரசுக்கு அப்படின்னா இந்தியாவே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு, ஏன் உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம், சமூக நீதியை நாங்கள் பேணி காக்கிறோம் என்று சொல்லக்கூடிய திரு திராவிட மாடல் ஸ்டாலின் அரசுக்குத்தான் அந்த கடமை, அந்த பொறுப்பு இருக்கிறது. உண்மையில் அதை செய்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. நம்ம பார்க்கிற அத்தனை ஊடகங்கள், அத்தனை செய்திகள் எல்லாவற்றிற்கும் மேலாக அங்கிருக்கிற கள நிலவரம் சொல்கிறது, எந்த நோக்கத்திற்காக உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்ததோ அந்த நோக்கம் இப்போது வரை நிறைவேற்றப்படவில்லை. நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, ஏண்டா பெரியாரை ஏண்டா தூக்கி பிடிக்கிறீங்க, அப்படி பெரியார் என்னடா பண்ணி சாதனை பண்ணிட்டாருன்னு கேட்டா உடனே இந்த ஊப்பிக்கள்லாம் சொல்லுவான், பெரியார் தான் சாதியை ஒழிச்சார் உங்களுக்கு தெரியுமா, பெரியார் இல்லைன்னா சாதி எவ்வளவு புறையோடி போயிருக்கும் தெரியுமா அப்படின்னு இந்த ஊப்பிக்கள் பேசுவார்கள். நாங்க கேட்கறது என்ன அப்படின்னா, பெரியார் தான் சாதியை ஒழிச்சார் அப்படின்னா இப்ப மேல்பாதியில் நடந்திருக்கிற சிக்கலுக்கு என்னடா பேரு, என்ன பேரு? வார்த்தைக்கு வார்த்தை இது பெரியார் மண் தெரியுமா, இது பெரியார் மண் தெரியுமான்னு பேசுகிற ஊப்பிக்கள், பெரியார் மண் tamilnadu பெரியார் மண் என்று சொன்னால் மேல்பாதி பெரியார் மண் இல்லையா? அப்ப மேல்பாதியில் அந்த சாதி சிக்கல்கள் இருக்கிறதா இல்லையா? சாதி சிக்கல்கள் இருக்கிறது என்று சொன்னால் பெரியார் செய்தது என்ன? ஒரு பெரிய கேள்வி வருது. அதை தாண்டி இதை வைத்து வந்து சுய அரசியல் செய்வதோ சுயலாபம் செய்வதற்கோ ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது, அது போகட்டும். ஆனால் இரண்டு பெரும் சமூகம் அந்த வட மாவட்டங்கள்ல எல்லோருக்கும் தெரியும், படையாட்சி சமூகம் ஒரு புறம், பறையர் சமூகம் ஒரு புறம், இரண்டு சமூகமும் சரிக்கு சமமாக எண்ணிக்கையிலும் சரி அத்தனையிலும் சரி ஒரே நேர்கோட்டில். நல்லா கவனிச்சீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல ஒரு சாலை போய்கிட்டு இருக்கோம். சாலைக்கு இந்த புறம் பாத்தீங்கன்னா ஊரு, இந்த புறம் பாத்தீங்கன்னா காலனி. ஊர்ல வந்து எத்தனை வீடுகள் இருக்கிறதோ எவ்வளவு வாக்குகள் இருக்கிறதோ அதற்கு சரிக்கு சமமாக காலனிலும் இருப்பாங்க. அப்ப ஒரு சம எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இரண்டு பெரும் தமிழ் சமூகம் சுதந்திரம் வாங்கி இத்தனை ஆண்டு காலத்திற்கு பின்பாகவும் அதே போல இத்தனை ஆண்டு கால தொடர்ச்சியாக மாறி மாறி வந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி, திராவிட அரசுகளின் ஆட்சிகளை தாண்டி பெரியார பேசுவான், இவன் அதை பேசுவான், இதை பேசுவான், சாதியை ஒழிச்சும்பான், இங்க இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறாம்பான். இவ்வளவுக்கு பின்பாகவும் இப்போதும் கூட சாதி அப்படியே நீரு பூத்த நெருப்பாக கனன்று கொண்டிருப்பதை நம்மால கண்ணால பார்க்க முடியதா இல்லையா? அப்ப அப்ப இதை எப்படி மாற்றுவது? இதை மாற்ற வேண்டிய கடமை யாருக்கு உண்டு உண்டுன்னா திமுக அரசுக்கு உண்டு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இப்ப ரெண்டு நாளா இந்த மேல்பாதி சிக்கல் தான் வந்து பெரிய செய்தியாக போய்கிட்டு இருக்கு. ஏ யாராவது ஒருவர் இதுல வந்து இதுதான் சரி, இது தவறு, இந்த பிரச்சனையை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று எவராவது ஒருவர், இத்தனை கட்சிகள் இருக்காங்க இல்லையா, புதுசு புதுசா கட்சிகள் வருது இல்லையா, பெரிய பெரிய கோடிகளை கொட்டுகின்ற திரைப்படத்தை எல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் தான் களத்திற்கு வருகிறோம்னு சொல்லி எத்தனையோ கட்சிகள் வந்து போகிறது இல்லையா, அல்லது இந்த சமூகத்திற்கு நாங்கள் தான் பேட்டன் ரைட் வாங்கி வைத்திருக்கிறோம், காப்பி ரைட் வாங்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு சாதிக்கும் ரெண்டு ரெண்டு கட்சி இருக்கிறது இல்லையா.
அந்த கட்சிகள் எல்லாம் போய் திமுக அதிமுகவிற்கு முட்டு கொடுக்கிறது இல்லையா? இதில் ஏதாவது ஒரு சில கட்சிகளாவது, ஒரு கட்சியாவது இந்த மேல்பாதி பிரச்சனையில் எங்கள் கட்சியின் நிலைப்பாடு இதுதான், ஆ இதுதான் சரி பேசுவதற்கு ஒரு கட்சிக்காவது தெம்பு திராணி இருக்கிறதா? இதுல குறிப்பா இன்னொரு செய்தியை சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த throwpathiamman பிரச்சனைகள் வந்து வழக்கு நீதிமன்றத்துல போய்கிட்டு இருக்கு. எல்லோரும் வந்து கள்ள மௌனம் சாதித்த போது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான் கடந்த மாதம் வந்து வெளிப்படையாக வந்து ஒரு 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 பேட்டியில, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல வெளிப்படையாக சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இது போல throwpathiamman ஆலயம் வந்து பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னா அதை சரி பண்றதை தான் அரசுடைய வேலையை ஒழிய வழிபாட்டு ஆலயங்களை பூட்டி வைப்பது அரசினுடைய வேலை அல்ல. இதற்கு எதற்கு இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறது, அதுக்கு ஒரு அமைச்சர் எதுக்கு இருக்கிறாரு? எனவே உடனடியாக இன்னும் ஏழு நாளுக்குள்ள, ஒரு வாரத்துக்குள்ள throwpathiamman ஆலயத்தை திறக்காவிட்டால் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் போய் வந்து அந்த ஆலயத்தை உள்நுழைவு போராட்டத்தை நாங்கள் செய்வோம், பூட்டை உடைப்போம், உள்ள நுழைவோம்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் அறிவித்ததற்கு பின்பாக அவசர அவசரமாக வேக வேகமாக இந்த திமுக அரசு தலையிட்டு திரு sekarbabu அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை செஞ்சார், நாங்க திறக்க போறோம்னு. ஆனா நமக்கு என்ன கேள்வினா, இந்த ஆலயத்தை திறக்க வேண்டும், எல்லோரும் வழிபட வேண்டும், இதுதான் நோக்கம். அதுதான் உயர்நீதிமன்ற உத்தரவும் அதுதான். அந்த நோக்கம் இப்போது நிறைவேறி இருக்கிறதா, நிறைவேற்றப்பட்டு இருக்கிறதா? பல பேர் கேட்பது இப்போதெல்லாம் யாருங்க சாதி பார்க்கிறா அப்படின்னா, இப்போதும் சாதி அப்படியே தான் இருக்குது. இன்று காலையில ஒரு செய்தி, அதே கடலூர் மாவட்டத்துல இறந்து போன ஒரு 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 தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவருடைய உடலை அந்த பொது பாதை வழியாக கொண்டு போறதுக்கு பாதை மறுத்ததனால வயல்காட்டுக்குள்ள இறங்கி, ஆத்துக்குள்ள இறங்கி, ஓடைக்குள்ள இறங்கி, முட்புதர்களை எல்லாம் தாண்டி கொண்டு போய் தான் அடக்கம் பண்ண முடியுதுங்கிற ஒரு நிலைமை இப்போது இன்னைக்கு காலையில வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அப்ப இதை சரி செய்ய திராணி இல்லாத அல்லது விருப்பம் இல்லாத இந்த திமுக அரசு சமூக நீதியை பற்றி பேசுவது சரியாக இருக்குமா? இது ஒரு கேள்வி. அதை தாண்டி இரண்டு பேரும் சமூகம், ஒரு தமிழ் சமூகத்துல இரண்டு பேரும் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து நாம் ஒற்றுமையாக இல்லாததன் விளைவு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இறந்து போன முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய கல்லறையின் மேல வந்து பாத்தீங்கன்னா கோபுரம், கோபுர வடிவுல வந்து அந்த கல்லறையின் மேல வடிவமைச்சிருக்கிறாங்க. உடனே அது சர்ச்சையாகி எல்லோரும் வந்து ஏன் இப்படி பண்றீங்க, அது என்னதான் இருந்தாலும் ஒரு கல்லறை இல்லையா, கல்லறை மேல வந்து இந்துக்கள் புனிதமாக வழிபடுகின்ற அந்த ஆலயத்தின் கோபுரத்தை வந்து அதுல வைப்பது சரிதானா அப்படின்னு எல்லோரும் சர்ச்சையை கிளப்பின உடனே மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக திரு அமைச்சர் sekarbabu அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை தெய்வங்களுக்கெல்லாம் வாக்குரிமை இருந்தால் கடவுள்கள்லாம் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா கருணாநிதிக்கு தான் போடுவாங்க, திமுகக்கு தான் போடுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? நம்ம கோபுரத்தை வைக்கிறோம்னா கருணாநிதியே ஆண்டவர் தானங்க, அவரே கடவுள் தானங்க அப்படின்னு சொல்லி இந்த முட்டுலயே பெரிய முட்டு இருக்கும் பாத்தீங்களா, அப்படி ஒரு முட்டை கொடுத்திருக்கிறார் திரு sekarbabu அவர்கள். நாம கேட்கிற கேள்வி என்னன்னா, திரு பொன்முடி அவர்கள் அந்த சைவ மதத்தை பற்றியும் வைணவ மதத்தை பின்பற்றுகளை பற்றியும் அவர்கள் மனது காயப்படுவது போல பொதுவெளியில் பேசினார். பேசியவுடன் திமுக கட்சியை விட்டு நீக்கியது.
இப்ப நேற்றைய தினம் வந்து உயர்நீதிமன்றம் வந்து தானாக அந்த வழக்கை விசாரித்து டிஜிபியை நேரில் ஆஜராக சொல்லி பொன்முடியின் மீது வந்து வழக்கு கொடுத்திருந்தாலும் கொடுக்காமல் போனாலும் நீங்கள் வழக்கை பதிவு செய்யுங்கள், அப்படி பதிவு செய்யலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு நீங்க உள்ளாக்கப்படுவீர்கள்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்திருக்கு. அது போகட்டும். நாம இந்த பிரச்சனையில சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, தமிழ் சமூகத்தில் ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு பெரிய குடியில் பிறந்த திரு பொன்முடி அவர்கள் ஒரு மதத்தை வந்து அவதூறாக பேசிவிட்டார், காயப்படுத்தி விட்டார் அப்படின்னு உடனே உடனடியாக அடுத்த ஒரு மணி நேரத்துல வந்து கட்சி பொறுப்பையாவது குறைந்தபட்சம் எடுத்த திமுக இவ பொன்முடி செய்ததற்கும் இப்போது sekarbabu செய்ததற்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒன்றுதான். அவர் வெளிப்படையா வந்து பொது வெளியில ஒரு ரெண்டு மதங்களை வந்து காயப்படுத்துவதை போல பேசினார் திரு பொன்முடி. ஆனால் அமைச்சர் sekarbabu அவர்கள் ஒட்டுமொத்த இந்து சமூகத்தை சேர்ந்தவர்களையும் காயப்படுத்துவதை போல ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லறை கல்லறை தானே, சுடுகாடு சுடுகாடு தானே. இப்ப அந்த கல்லறையில கொண்டு போய் நீங்க கோபுரத்தை வைக்கிறீங்க அப்படின்னா இது எப்படி சரியாக இருக்க முடியும்? எல்லாவற்றுக்கும் மேலாக குறைந்தபட்சம் ஐயா கருணாநிதியுடைய கல்லறையை வந்து உங்க கோபாலபுரத்துக்குள்ளேயோ அல்லது உங்க அறிவாலயத்துக்குள்ளேயோ அல்லது உங்களை நீ உங்களுக்கு சொந்தமான உங்க ஆந்திராவுல உங்க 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 பூர்வீக இடத்துலயோ எங்கேயாவது ஒரு இடத்துல உங்க சொந்தமான நிலத்துல சுத்தி பென்சிங் போட்டு கம்பி வேலி காம்பவுண்டு சோறு போட்டு அதுக்குள்ள ஐயா கருணாநிதியை உள்ள போட்டு புதைச்சு கல்லறை கட்டியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சொந்தமான இடத்துல இருக்கக்கூடிய கல்லறையில நீங்க என்ன கர்மாந்திரத்தை வச்சாலும் யாரும் அதை கேட்க போறது இல்லை. ஏன்னா அது உங்க இடம், அதை நீங்க தான் பார்க்க போறீங்க. ஆனால் marina கடற்கரை என்பது ஆசியாவிலேயே மிக இரண்டாவது நீளமான கடற்கரை. tamilnadu இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு tamilnadu க்கு வரக்கூடிய அத்தனை சுற்றுலா பயணிகளும் பார்க்க விரும்புகின்ற இடங்களின் பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பது marina கடற்கரை தான். அந்த marina கடற்கரையில கொண்டு போய் நீங்க கல்லறையை போட்டீங்க, அதுவே பெரிய சர்ச்சை, அது போகட்டும். கல்லறையை போட்டதோட நிக்காம இப்ப கல்லறைக்கு மேல நீங்க கோபுரத்தையும் போடுறீங்கன்னா வந்து போகிறவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன நினைப்பாங்க? நம்ம நம்ம ஊர்கள்லாம் தெரியும், பெரியவங்களுக்கு தெரியும். ஒரு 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 சாவு வீட்டுக்கு போயிட்டு வர்றோம், இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வர்றோம்னா போயிட்டு வந்துட்டு அடுத்த கட்டமாக கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சில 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 சடங்குகள், சில சம்பிரதாயங்கள்லாம் உண்டு. அதை குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட சூழலில் நீங்க கோபுரத்தையே கொண்டு போய் கல்லறை மேல போடுவதை எப்படி? இந்த ஒரு படத்துல வந்து வடிவேலு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம் குடிப்பார் இல்லையா? குடிச்சிட்டு வந்து அவன் சிங்கமுத்து வந்து சகட்டு மணிக்கு பேசிடுவாரு. பேசின உடனே அட அயோக்கிய பயல, இனிமேல் எனக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கும் போதெல்லாம் அதுதானடா ஞாபகத்துக்கு வரும்னு சொல்ற மாதிரி, இனிமேல் நாங்க கோபுரத்தை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு இந்த கல்லறை தானே ஞாபகத்துக்கு வரும். அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? அப்ப அப்ப நாம சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், இப்ப நாம மேல்பாதியில வந்து படையாட்சியா பறையரா, அந்த சமூகமா இந்த சமூகமா, கோயிலுக்குள்ள போலாமா வேண்டாமா, அதே போல சுடுகாடு எனக்கு தனி சுடுகாடு உனக்கு தனி சுடுகாடுன்னு சொல்லி கோவிலுக்காகவும் சுடுகாட்டுக்காகவும் நாம் தமிழ் சமூகம் நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த இடைவெளியில கல்லறையில கொண்டு போய் கோவில போடுறான், சுடுகாட்டுல கொண்டு போய் கோபுரத்தை வைக்கிறான்னா இதற்கு பிறகாவது தமிழ் சமூகம் நாம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு அதை புரிந்து கொள்வதுதான் ஒரே வழி. ஏன்னா ஆட்சியும் அதிகாரமும் அவர்கள் கையில் இருக்கு, அவங்க எடுத்ததுதான் முடிவு, அவங்க வச்சதுதான் சட்டம். இப்படிப்பட்ட நேரத்தில் தமிழ் சமூகம், இரண்டு பெரும் சமூகம் நமக்குள்ள நாம அடிச்சுக்கிட்டு இருக்கிறது இதற்கு தீர்வாக இருக்காது. எனவே இதை வந்து சில பேர் கூட சொன்னாங்க, இதெல்லாம் மாறாதுங்க, இதெல்லாம் சரி பண்ண முடியாதுங்க, இது வந்து இன்னைக்கு பள்ளிக்கூடம் படிச்சுக்கிட்டு இருக்க இளம் வயது பிள்ளைகள், பதின் வயது பிள்ளைகள், இந்த சீருடை போட்டுட்டு பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் எல்லாம் இவர்கள் வளர்ந்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அடுத்த தலைமுறை வந்து பள்ளிக்கூட சீருடையோட வாங்கடா நம்மளாம் ஒன்னா கோயிலுக்குள்ள போவோம்டா, என்னடா கோயிலுக்குள்ள போறதா போக வேண்டாமான்னு சர்ச்சை, நானும் நீயும் ஒன்னா படிக்கிறோம், நண்பர்களாக பழகுறோம், அண்ணன் தம்பி போல பழகுறோம், வா நம்மளாம் ஒன்னா கோயிலுக்குள்ள போவோம் அப்படின்னு என்னைக்கு இந்த தமிழ் சமூகம் உள்ளே போகிறதோ அன்னைக்கு தான் இந்த சிக்கலை தீர்க்க முடியும் என்று சில பேர் வந்து ஆற்றாமையில தான் அப்படி பேசுறாங்க. அப்படி அல்ல, அரசு நினைத்தால் முறைப்படி அந்த இரண்டு சமூகத்தின் ஆளுமைகளையும் அடையாளங்களையும் உட்கார வச்சு, ஊர் பெரியவங்களை ரெண்டு சமூகத்திலையும் உட்கார வச்சு அரசு கூப்பிட்டு அதை மிரட்டும் தொனியில் இல்லாமல் புரிய வைக்க வேண்டிய இடத்தில் இருப்பது அரசு தான், அது திமுக அரசு தான். அந்த வேலையை திமுக அரசு செய்யாத வரை இந்த பிரச்சனை ஓயாது. ஏதோ மேல்பாதியில மட்டும்தான், throwpathiamman கோயில்ல மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டா இல்ல. வெளியில் தெரிந்தது வேண்டுமானால் இந்த மேல்பாதி throwpathiamman கோயில் ஒரு பிரச்சனை வெளியில தெரிஞ்சிருக்கு. வெளியில் தெரியாமல் தென் மாவட்டத்தின் கடைக்கோடி வரை, இந்த பக்கம் வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் அத்தனை இடங்களிலும் இது போல ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டிருக்கின்ற அந்த பட்டியலினத்தின் சமூகத்தை இந்த கோயிலுக்குள் வரக்கூடாது என்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து கோயில்களை நம்மால் உதாரணம் காட்ட முடியும். எனவே இந்த மேல்பாதி throwpathiamman ஆலய சிக்கல் என்பது இது போல tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களுக்கு கோவில்களின் சிக்கல்களுக்குமான துவக்க புள்ளியாக தீர்வை தந்த, இந்த சிக்கலுக்கான ஒரு ஒரு தீர்வை தந்த முதல் இடமாக இந்த மேல்பாதி கோவில் இருக்க வேண்டும். அதை ஆளுகின்ற அரசு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.